verukkuneer channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க வந்திருக்கிற பதிவுங்க மழை நீர் அறுவடை. அதாவது நம்மளுடைய அருண் வந்துங்க மழை நீர் அறுவடை செஞ்சிட்டு இருக்கிறாரு.
வணக்கங்கண்ணா.
நம்ம மற்ற அறுவடையை பார்த்துருப்போம், இது வந்து வித்தியாசமாக இருக்குது. பல விவசாயிகள் வந்து நீங்கள் சிறப்பாக மழை நீர் அறுவடை செய்கிறதா சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்க வந்திருக்கிறேங்க.
சரி சரிங்கண்ணா.
வணக்கங்க.
வணக்கங்கண்ணா.
சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிறத செலெக்ஷன் பண்ணிடுங்க, உடனுக்குடன் காட்டுங்க. ஆனால் நம்மளுடைய verukku neer சேனலுக்கு ஏற்கனவே நீங்கள் 2 வீடியோ தந்திருக்கிறீங்க.
ஆமாமாங்கண்ணா.
ஒன்று வந்து வரப்பு உன்னுடைய சிறப்பை பற்றி சொல்லியிருக்கிறீங்க, அதுக்கு முன்னாடி நேரடி நெல் விதைப்பை பற்றி சொல்லியிருக்கிறீங்க. இன்றைக்கி வந்துங்க மழைநீர் அறுவடையை வந்து உங்கள்கிட்ட நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம்.
ஆ சரிங்கண்ணா.
உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கன்னா.
அண்ணா வணக்கங்கண்ணா. அருண்குமார், நாமக்கல் மாவட்டம் பெரியமணலி. நான் வந்து பிடெக் ஐடிங்கண்ணா, கணினித்துறையில் பணிபுரிஞ்சிட்ருக்கேங்கண்ணா. அப்படியே வந்து ஓய்வு நேரங்களில் நம்ம விவசாயம் சார்ந்த இது செஞ்சிட்ருக்கோங்கண்ணா. முக்கியமாக வந்து மழைநீர் அறுவடை பண்ணுறது தான் நம்ம முக்கியமாக பண்ணுற விவசாய முறைங்கண்ணா. தமிழர் வேளாண்மை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற முறை. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நீங்கள் பழைய ஔவையாரோட இது பழைய இதுலேயும் புராணங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நிலம் உயரும். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வரிகள் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா கூட இந்த நிலம் உயருங்கிற வரியை வந்து உங்களுக்கு கிடைக்காதுங்க. என்ன போட்டிருப்பாங்கன்னா, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் அப்படிங்கிறதோட முடிஞ்சிருங்க. ஆனால் இந்த நிலம் உயரும் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த வரப்பை எடுத்து நீங்கள் வந்து நீரை தேக்கிறது மூலியமாக தான் பூமிக்குள்ள வந்து அதிகப்படியாக காலங்காலமாக வந்து நீரை சேகரிச்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பூமிக்குள்ளே இருக்கிற வெப்பத்தையும் வந்து கடத்திட்டு இருந்தாங்க. உங்களுக்கு வந்து 4 பங்காக இருக்கிற நீரை வந்து இப்போ 3 பங்காக வந்து நீர் நம்மளை கடல் சூழ்ந்துருக்கு இல்லைங்க. ஒரு பகுதி நிலப்பரப்பாகவும் இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு பகுதி நிலப்பரப்பை வந்து நீங்கள் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வரப்பெடுத்து நீங்கள் விவசாய முறையை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து. அப்படி பண்ணாமல் விட்டிங்கன்னா காலப்போக்கில் வந்து கடல் மட்டம் வந்து உயர்ந்து உயர்ந்து உள்ளுக்குள்ளே வந்து நிலப்பரப்பே ஒரு காலகட்டத்தில் வந்து இல்லாமல் போயிடும், ஒரு பலாயிரம் வருடங்களுக்கு அப்புறம். குறள் வந்து பார்த்திங்கன்னா வான் சிறப்புங்கிற அதிகாரத்தில் இருக்குங்கண்ணா. இப்போ இந்த வான் சிறப்பில் ஒரு 10 குறள் வந்து முக்கியமாக வந்து நம்ம மழைக்காகவே வந்து பிரதானமாக நீருக்காகவே எழுதியிருக்காருங்கண்ணா. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதனின் இப்படிங்கிற குறள்லையும் வந்து பார்த்திங்கன்னா அற்புதமாக என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது நம்ம வந்து அடுத்தவங்களுக்கு பண்ணக்கூடிய தானம் நம்மளுக்கே பண்ணிக்கக்கூடிய தவம், இது ரெண்டுமே வந்து அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
ம் ம்
நம்ம வந்து நீருங்கிறத வானத்தை வந்து நம்ம நீர் மழையை வந்து நம்ம இது பண்ணல அப்படின்னா, ஸோ சேகரிக்கலைன்னா, ஸோ இந்த மழை நீரை வந்து அவ்வளோ ஒரு பிரதானமாக இதை வந்து சொல்லியிருக்கிறாரு.
ஓ சரிங்க. சேகரிக்கலைனா. ஓ சரிங்க.
அந்த வான் சிறப்பில் இருக்கிற ஒவ்வொரு குறளுமே வந்து நமக்கு ஒரு ஒரு பாடங்கிற மாதிரி.
ம். ஆனால் இந்த மழைநீர் அறுவடையை பற்றி நீங்கள் இவ்வளோவெல்லாம் குறள் இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, ஔவையாரினுடைய இதெல்லாம் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் உங்களுக்கு யார் மூலியமாக இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு, எப்படிங்கண்ணா அது?
தேடுறப்ப தான் வந்து நம்மளுக்கு வந்து ஒருத்தர் ஞானப்பிரகாசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருங்க, அவர் வந்து நாகப்பட்டினம் பகுதி இதில் இருக்காருங்க.
ம்
அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழர் வேளாண்மை அப்படிங்கிற ஒரு முறையை சொல்கிறார்.
ம்
முக்கியமாக இந்த வரப்பெடுத்து நம்ம நீரை தேக்கிறது மூலியமாகவே வந்து நம்ம நிறைய மாற்றங்களை வந்து நம்ம பூமியில் வந்து கொண்டு வர முடியும். 45 டிகிரி சரிவு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த உங்களுக்கு வந்து இந்த சரிவு வந்து ஸோ உழுவுற தண்ணி எல்லாமே வந்து உங்களுக்கு வயலை நோக்கி உள்பக்கமாக இதாக இருக்கும்.
சரிங்க. ம்.
இப்போ நீங்கள் மழையே பொழியலனா கூட இந்த சரிவில் 4 பக்கம் இப்படி சரிவாக இருக்கிறது வந்து உங்களுக்கு சீராக வந்து பூமிக்குள்ளே இருக்கிற புழுக்கத்தை வந்து சீராக வெளியேற்றிக்கிட்டே இருக்கும்.
ஓ ரைட்டுங்க. ஆ. ஓ ரைட் ரைட்டுங்க.
ஸோ அது மூலம் ஈரப்பதத்தை வந்து உங்களுக்கு இரவு நேரங்களில் கூட உள்வாங்கக்கூடிய தன்மை வந்தனால உயிர்த்தன்மை உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும்.
ம்.
இன்னும் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த புஞ்சை நிலங்களில் நாம் இன்னும் நிறைய முறையெல்லாம் பண்ணாமல் இருக்கிறோம்.
ஆ.
அதாவது ஒரு தென்னந்தோப்போ இல்லை மரங்கள்லாம் இருக்குன்னு வச்சுங்க. ஸோ 4 மரங்களுக்கு இடையில இப்போ இந்த இதில் பார்த்துடலாங்க.
ஆ. சரிங்க. ஆ.
இதில் நம்ம இன்னும் பண்ணலைங்க, இன்னும் பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆ.
நம்ம தை மாதங்களில் பார்த்து இப்போ ஒரு 4 மரம் இருக்குங்களா, இந்த 4 மரத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு 2க்கு 2.5 குழி.
ஆ. ஓ சரிங்க.
இதே தென்னந்தோப்பாக இருக்குது, வேறு என்ன தோப்பாக இருந்தது மரம், நீங்கள் வந்து கொய்யா மாதுளை வேறு என்ன இது வச்சுருந்தீங்கனாலும் இந்த 4 மரங்களுக்கு இடையில வந்து ஒரு 2க்கு 2.5 குழி எடுத்து அந்த மண்ணை வட்டமாக நீங்கள் போட்டுடணும்.
ம். சரிங்க.
மழை பெய்யறப்ப அந்த தண்ணி வந்து வெளியிலேருந்து உள்ளே ஓடியாந்துடக்கூடாது.
ஓ ரைட்டுங்க.
பெய்கிற தண்ணி உழுவலாம். தை மாதத்தில் நீங்கள் ஓப்பன் பண்ணுற குழியை வந்து ஐப்பசி காலத்தில் மூடிடலாம். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த ஐப்பசி டு அந்த தை மாதம் வரைக்கும் நீங்கள் புரட்டாசிலேயே கூட நீங்கள் மூடிடலாம்.
அந்த குழி என்ன யூஸுங்க அது?
அந்த குழி வந்து வெப்பாத்தி குழி அப்படிங்கிறது வெப்பத்தை ஆற்றக்கூடிய குழிங்க. ஸோ பூமிக்குள்ளே இருக்கிற புழுக்கத்தை வந்து வெளியேற்றுறது மூலிமா நல்லா வந்து காஞ்சிருக்கும் சுற்றியும்.
ஓ சரிங்க. ஆ. ஓ சரிங்க.
நீங்கள் தண்ணி விடணும்னா கூட அந்த குழியில் மட்டும் விட்டிங்கன்னா போதும். ஆனால் அந்த குழியை வந்து நீங்கள் சதுரமாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப முக்கியம்.
சுத்தமாக.
அடுத்த தடவை நீங்கள் இது பண்ணுறப்ப நான் அந்த குழி ஒரு மாதிரி உங்களுக்கு நான் காமிக்கிறேங்க. உங்களுக்கு
சரிங்க. இப்போ நீர் உறிஞ்சும் குழியாகவும் அதை பயன்படுத்தலாமா எப்படிங்க?
நீர் உறிஞ்சும் குழியாகவும் அதை பயன்படுத்தலாம்.
ஆ.
என்னன்னா நீங்கள் இந்த குழி வந்து சதுரமாக மெயின்டைன் பண்ணிட்டு ஒரு 5 நாளைக்கு 20 நாளைக்கு ஒருக்கா தண்ணி விட்டிங்கன்னா போதுங்கிற அளவுக்கு இருக்கும்.
ஓ ரைட் ரைட் ரைட்டு.
எப்பயுமே குழி வந்து 2 அடி அகலம்னா 2.5 அடி ஆழம் இருக்கணும்.
ம்.
ஆழம் வந்து அதிகமாக இருக்கணும்.
ஆ ஆ ஆ.
சரிங்களா? ஏன் ஆழம் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு அப்போ தான் வந்து இப்போ 2.5 அடி ஆழத்துக்கு நம்ம உழுவக்கூடிய கலப்பை வந்து நம்ம மரங்கள் இருக்கிற இடத்துல எல்லாம் எல்லா இதுலையுமே மற்ற எந்த இதுலையுமே வந்து நீங்கள் உழுவுறது வந்து பெரிய இது.
ஆ.
ஆனால் இந்த குழியை வந்து நீங்கள் ஒரு ஏக்கரில் ஒரு 5 ஒரு இந்த வயலில் வந்து ஒரு 10 இடத்துல ஒரு 20 இடத்துல நீங்கள் எடுத்தீங்கன்னா போதும்.
சரிங்க. ஆ.
அந்த இடத்துல மட்டும் தண்ணி விட்டிங்கனாலும் போதும்.
ஓ சரிங்க சரிங்க சரிங்க.
அப்படி நீங்கள் தண்ணியே இல்லை உங்ககிட்ட, கிணறுலையும் தண்ணி இல்லை, போர்லேயும் தண்ணி இல்லை, மழையும் பொழியல அப்படின்னாலும் இந்த எடுத்து வச்சிருக்கிற வெப்பாத்தி குழி இருக்கு இல்லைங்க, இதுவே உங்களை மரத்தை வந்து ஆரோக்கியமாக சீராக மெயின்டைன் பண்ணும்.
ஆ. ஆமாங்க. ஓ சரிங்க சரிங்க.
என்ன தென்னை மரம் இதெல்லாம் பெருசாக காப்பு இல்லைனாலும் உங்களை வந்து அதோட வேர்கள் எல்லாத்துக்குமே வந்து நல்ல குளிர்ச்சி தன்மையை உருவாக்கும்.
ம். ஓ சரிங்க.
என்னென்னா சுற்றி வந்து உங்களுக்கு புழுக்கம் வந்து வெளியேறிடுது.
ஆ.
அந்த இப்போ நீங்கள் இந்த இடத்துல எடுக்கிறது வந்து கிட்டத்தட்ட அவ்வளோ தூரத்துக்கு வந்து உங்களுக்கு நல்லா அடியில் பூமி நல்லா காஞ்சிருது.
சரிங்கண்ணா.
ஸோ இப்போ மழை, இப்போ நீங்கள் ஐப்பசி புரட்டாசி ஐப்பசி வந்து நம்மளுக்கு புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை வந்து மழைக்காலம்.
ஓ ரைட்டுங்க. ஆ.
ஸோ அப்போ வந்து நீங்கள் குழியை மூடிடுறப்ப யார் அதிகமாக தண்ணி குடிப்பாங்க, யாருக்கு அதிகமாக தாகம் இருக்கோ அவங்க தான் குடிப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி எது நல்லா காஞ்சிருக்கோ அந்த பூமி தான் வந்து உங்களுக்கு அதிகமான நீரை வந்து உரியும்.
ஆமாங்க. ஆ. ஓ சரிங்க.
அவ்வளோ தண்ணியை உறிஞ்சி வைக்கிறது மூலிமா உங்களுக்கு அடுத்த அந்த 9 மாதங்களுக்கு தேவையான ஈரப்பதத்தை வந்து அது உள்வாங்கிக்கும்.
ஆ.
அந்த வேர்கள்லாம் அவ்வளோ செழிப்பாக இருக்கும்.
சரிங்க சரிங்க.
ஸோ இப்படியெல்லாம் வந்து உள்வாங்கி தான் வந்து பார்த்திங்கன்னா நிறையா வந்து மானாவாரி சார்ந்த மரங்கள் இதெல்லாம் வந்து அவ்வளோ செழிப்பாக அவ்வளோ கனிகளை வந்து நம்மளுக்கு வந்து பங்குனி சித்திரையில் வந்து கொடுக்கும்.
ம். நான் அதிகமாக மழை பெய்யுது. நீங்கள் வந்து வெப்பாத்தி குழி சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து ஒரு அளவு மழை பெய்யுது, ஒரு நாளைக்கு 3 அளவு மழையெல்லாம் பெய்யுது. நீங்கள் வரப்பு மட்டுமே வயலை சுற்றி போட்டால் அந்த தண்ணி முழுசாக உள்ளார உறிஞ்சிருங்களா, இல்லை அதுக்குன்னு உறிஞ்சு குழாய் உறிஞ்சு குழி அப்படிங்கிறது ஏதாச்சும் எடுக்கணுமா?
இல்லைங்கண்ணா, நீங்கள் வந்து வரப்பை வந்து நீங்கள் அமைச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து இயல்பாகவே வந்து இப்போ நம்ம வயல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளில் தண்ணி நிறைய ஒரு 5 மழை பெஞ்சுனா கூட 2 நாளில் குடிச்சிரும்.
சரிங்க.
ஆனால் பட் நம்ம இப்போ வந்து பயிர் வச்சுருக்கோங்க, அப்போ வந்து நம்மளுக்கு பாதிப்பு வரும் அப்படிங்கிறப்ப இந்த புஞ்ச நிலத்துலலாம் இப்போ கடலை இந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் சுற்றி வந்து ஒரு சின்ன ட்ரென்ச் மாதிரி எடுத்துக்கிறது ஒரு சிறந்த முறை.
ஆ. ம். ம்.
அதை காட்டிலும் வயலில் வந்து ஒரு நான் சொன்னேன் இல்லைங்க வெப்பாத்தி குழிங்கிற முறை, அதுவும் வந்து நீங்கள் சதுரமாக தான் எடுக்கணும்.
ஆமாங்க.
ஏன் வந்து சதுரமாக எடுக்கணுங்க?
ஏங்க?
நிறைய இடத்துல வந்து உறிஞ்சு குழாய் வந்து ரவுண்டு போட்டு ரிங் இறக்குறாங்க வீட்டுக்கிட்ட, இதெல்லாம் வந்து நல்லா தண்ணி உறிஞ்சிருது.
ஆமாங்க.
அதே மாதிரி நம்ம செங்கல் இந்த கல்லெல்லாம் போட்டு கூட மழைநீர் சேகரிப்பு தொட்டின்னு சொல்லி கூட நிறைய நம்ம வீட்டுக்கு இதுக்கெல்லாம் கட்டுறோம். பட் தோட்டத்துக்கு வந்து அந்த மாதிரி பண்ண முடியாது.
ஆ.
ஏன் வந்து நம்ம சதுரமாக எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நம்ம ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 2 மாதங்களுக்கு முன்னாடி கூட நம்ம ஒரு விவேகானந்தா மகளிர் கல்லூரியிலேருந்து வந்திருந்தாங்க.
ஆ. ஓ சரிங்க.
பிபிஏ மகளிர் பெண்கள் வந்திருந்தாங்க.
ஓ சரிங்க.
அவங்களுக்காக நம்ம மாதிரி கூட அமைச்சு காமிச்சிருந்தோம். வேணா அது குழி வந்து பராமரிக்காமல் கிடக்குது, வேணா அதை கூட போய் பார்க்கலாங்க.
ஓ சரிங்க. ஓ அண்ணா, இந்த குழி தான் அதுங்களா?
ஆமாண்ணா, குழி வந்து பராமரிக்காமல் இருக்குங்கண்ணா ஒரு 2-3 மாதம் இருக்குங்கண்ணா.
ஓ சரிங்க.
2 மாதங்களுக்கு மேலாச்சு.
ஓ சரிங்க.
அப்போ எடுத்த குழி நம்ம 2-3 மாதங்கள் ஆச்சு.
ரைட்டுங்க.
இது வந்து சதுரமான வடிவில் எடுத்தோம், இது வந்து ரவுண்டான வடிவில் எடுத்தோம். எதுக்காக அப்படின்னா அன்னைக்கு வந்து நம்ம அந்த கல்லூரி மாணவிகளுக்கு வந்து ஒரு மாதிரி காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்தோங்க.
ஓ சரிங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து சதுரமான குழிக்கும் வட்டமான குழிக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா, சதுரமான குழி வந்து சீக்கிரமான நீரை உறிஞ்சிரும், சரிங்களா?
ஆ. ம். ஓ சரிங்க. ம்.
அதே வந்து வட்டமான குழி வந்து மெதுவாக தான் நீரை உரியும்.
ஆ.
இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழில்நுட்பங்க. நம்ம பழைய காலத்தில் வந்து நம்ம மேட்டாங்காட்டில் வந்து கிணறுலாம் பார்த்தீங்கன்னா மேட்டாங்காட்டில் வெட்டிருப்பாங்க.
ஓ சரிங்க சரிங்க.
ஏத்தரிக்கிறப்ப அப்போ தான் உங்களுக்கு பள்ளத்தை நோக்கி போகும்.
ஆமாங்க.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சதுர வடிவில் இருக்கும்.
ஆ.
அதுவே ஒரு பெரிய வெப்பாத்தி குழி மாதிரி தான் நம்ம கிணறு.
ஓ சூப்பர் சூப்பருங்க.
அதே ஊர் கிணறுலாம் பார்த்தீங்கன்னா உரக்கிணறுன்னு சொல்கிற கிணறுலாம் வட்டமான வடிவத்தில் இருக்கும்.
ஆஹா.
சீக்கிரமாக நீர் காஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா வட்டமான வடிவில் இருக்கும்.
ஆமாம்.
இன்னொன்று வயல்காட்டில் இருக்கிற கிணறுகள்லாம் பார்த்தீங்கன்னா வட்டமான வடிவில் இருக்கும்.
ஆஹா.
இதே இன்னும் இங்கே கிழக்க போக போக அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிணறு எல்லாமே பார்த்தீங்கன்னா வட்டமான வடிவத்தில் தான் இருக்கும்.
ஆ. ஆமாங்க.
மண்ணை பொறுத்து இதை பொறுத்து அங்கே வெட்டக்கூடிய தன்மை அங்கே இருக்கிற சூழலுக்கு ஏற்ற மாதிரி அமைச்சிருக்காங்க.
ஆ. ம். ம். குழியை வந்து நம்ம ஒரு விவசாயமே பண்ணாத மரம் இல்லாத இடமா இருக்குது.
ஆ
இந்த மாதிரி எம்டி லேண்டாக இருக்குது.
ஆ
பிறகு வந்து இதில் நம்ம விவசாயம் பண்ண போகிறோம்.
ஆமாங்க.
அதில் இந்த மாதிரி குழி எடுக்கலாங்களா?
இதில் ஒரு 40-50 மாஞ்செடி வச்சுருக்கோம் அப்படின்னா, இப்போ அந்த மாமரத்துக்கு இடையில இடையில வந்து நீங்கள் ஒரு 30 அடிக்கு ஒருக்கா மாமரம் வைக்கிறீங்க, இல்லை தென்னை மரம் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 32 அடி.
ஆ. ம்.
ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்கும் 4 மரத்துக்கும் இடையில நீங்கள் கிராஸ் போட்டிங்கன்னா அந்த இடத்துல ஒரு குழி பறிச்சுக்கிட்டீங்க.
ஆ. ம்.
இந்த மாதிரி சதுரமாக 2க்கு 2.5 குழி பறிச்சுக்கிட்டு கண்ணு வைக்கிறப்ப கண்ணுக்கு பக்கத்தில் ஒரு 1க்கு 1.5 குழி பறிச்சு அதில் மட்டும் நீங்கள் தண்ணி விட்டிங்கன்னா போதும்.
ம். ஆ.
அதுக்கப்புறம் அந்த குழியை வந்து வெப்பாத்தி குழியாகவே நீங்கள் பயன்படுத்திட்டு இருக்கலாம். மரம் ஓரளவுக்கு பெருசாயிடுச்சு, இந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா இது எல்லாமே நீங்கள் எந்த மரத்துக்கு வந்து தண்ணி வந்து நீங்கள் அந்த வெப்பாத்தி குழியில் மட்டும் இருந்ததுன்னா விடணும்னு நினச்சிங்கன்னா அதில் விட்டால் போதும்.
ஆ.
இல்லாட்டி விடணும்னு அவசியம் கூட கிடையாது.
ம்.
வெப்பாத்தி குழியை மட்டும் தை மாதம் எடுத்துட்டு ஆடி மாதம் புரட்டாசியில் வந்து நீங்கள் அந்த குழியை மூடிட்டிங்கன்னா போதும்.
ஓ சரிங்க. ம். ஆ.
ஆனால் குழியை எடுத்துகிட்டு அந்த மண்ணை வந்து சுற்றியும் இது மாதிரி வளைய மாதிரி போட்டுடணும். ஸோ பெய்கிற தண்ணி வந்து உள்ளுக்குள்ளே வந்து இறங்குச்சு அப்படின்னா குழி வந்து ரொம்ப இறுகிரும்.
ஓ சரிங்க. ம். ஓ சரிங்க. ஆஹா.
குழி வந்து இறுகாமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் அந்த வந்து இப்படி நேராக உழுவுற தண்ணி விழுந்துட்டு போதுங்க.
ஓகே.
அதுக்கு மேலே குழி வந்து இது நம்ம பராமரிக்காமல் இருக்குது.
ஆ.
சதுரமாக நம்ம நல்லா பராமரித்தோம் அப்படின்னா அற்புதமாக வந்து சுற்றி இருக்கிற உங்களுக்கு ஒரு 10 அடியை வந்து அருமையாக காய வச்சிருங்க அடியில்.
ஆ. ஓ சரிங்க. ஆ.
அவ்வளோ புழுக்கம் வந்து உங்களுக்கு புழுக்கம் அவ்வளோ இதாகிறப்ப வேர் பகுதி வந்து குளிர்ச்சி நல்லா இருக்கும். புழுக்கம் இல்லைனாவே மரம் நல்லா இருக்குங்க.
ஓ ஓ ரைட் ரைட் ரைட்டுங்க.
அதுக்கப்புறம் இவ்வளோ இடமும் காஞ்சிருக்கனால மழை பெய்யறப்ப அந்த பூமி வந்து நல்லா நீரை குடிக்கும்.
ஆ சரிங்க.
பெரிய நீர் உறிஞ்சியாக வந்து இதை பயன்படும். ஏன் வந்து இதை வட்டமாக எடுக்கல அப்படின்னா நம்ம இந்த மாதிரி எடுத்தால் தான் வந்து சிறப்புங்க.
ஓ சரிங்க. ம்.
இன்னொன்று நீங்கள் வந்து இப்போ இதில் வந்து நான் ஒரு தென்னை மரம் வைக்கணும்னு நினச்சிங்க, ஒரு 32 அடிக்கு ஒரு தென்னை மரம் வைக்கணும், இதில் ஒரு 25 மரம் 30 மரம் வைக்கலாம் அப்படின்னா நான் ஒரு தை மாதமே இந்த மாதிரி சதுரமாக 2க்கு 2.5 குழி, அல்லது நீங்கள் தென்னை மரம்லாம் வைக்கணும் 1க்கு 1.5 குழி கூட போதுங்க.
ஆ. ஆ.
ஆனால் குழியை சதுரமாக எடுத்து மெயின்டைன் பண்ணணும்.
சரிங்க. ம்.
நம்ம தண்ணி விடுறப்ப இங்கே மண் சரிஞ்சதுனால அதை எடுத்து மறுபடியும் சுற்றி போட்டு பராமரிக்கிற வேலையை மட்டும் செஞ்சால் போதும். நீங்கள் இந்த பில்லு பிடுங்கணும் இதெல்லாம் எந்த வேலையுமே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஓ.
நமக்கு வந்து மரத்துக்கு பாம்புக்கு இது வருது அப்படின்னு பயமாக இருக்குதுங்கிறதுக்காக நம்ம பண்ணிக்கலாம் வெளியே.
ஆ.
மற்றபடி இதனால் எந்த பாதிப்புமே உருவாகாது உங்களுக்கு.
சரிங்க.
மரப்பயிர்கள் மற்ற இதுக்கெல்லாம் நல்லா உழுது நான் காய போட்டேனாவே வந்து நான் போதுங்க. அப்படி இல்லாட்டி நான் வெப்பாத்தி குழி ஒரு 20 குழி அல்லது ஒரு 30 குழி 2க்கு 2.5 குழி எடுத்து ஒரு 2 மாதங்கள் காய விட்டுட்டு அதுக்கப்புறம் ஏகத்துக்கு நம்ம கடலை வந்து பயிரிட்டோம்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
குழியை மூணுன்ட்டு அவசியம் கூட கிடையாது.
ஓ ரைட் ரைட்டுங்க.
ஏன்னா உங்களுக்கு அதிகப்படியான மழை பெஞ்சாலும் உங்களுக்கு அந்த குழி வந்து உள்வாங்கிக்கும், நல்லா காயும் இதாகும், ஒன்றுமே பாதிப்புகள் இருக்காது.
ஓ ரைட்டு. நீங்கள் வந்து இந்த வெப்பாத்தி குழி வந்து வெப்பத்தையும் ஆற்றிடுதுங்க, உறிஞ்சி குழியாகவும் அது பக்கத்தில் வந்து உறிஞ்சிய.
வெப்பத்தை ஆமாங்க, வெப்பத்தை உங்களுக்கு காய வைக்கிறது மூலியமா வெப்பத்தை உங்களுக்கு அங்கே ஒரு இடத்துல இருந்து வெப்பத்தை கடத்திருச்சுனாவே அந்த இடத்துல வந்து குளிர்ச்சி தங்க ஆரம்பிச்சிடும் இல்லைங்க.
ஆமாங்க, அது மழையும் உறிஞ்சிக்கிறதுக்கு அது பயன்படுது.
அந்த மாதிரி தாங்க. ஆமாம் ஆமாங்க
இது வந்து மழைநீர் அறுவடைக்கு வெப்பாத்தி குழி மிகவும் முக்கியம்.
ஆமாங்க
ஒரு இந்த மாதிரி ஒரு சமதளமான ஏக்கராக இருந்தால் ஒரு 20-30 குழி எடுத்து வச்சா நல்லது.
ஆமாங்க.
இந்த வரப்பும்.
அதே மாதிரி மரப்பயிருக்கு நான் சொல்லியிருந்தேங்க.
ஆ.
இதில் நீங்கள் பிரதானமாக மரப்பயிரை வந்து வரப்போட சரிவுகளில் வைக்கிறது தான் ரொம்ப சிறந்ததுங்க.
ஆ. ஓ ரைட் ரைட்டுங்க.
வயலை வயலாகவே வச்சுக்கலாம், வரப்பை வந்து மரப்பயிருக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஆமாம் ஆமாம், தனியாக நீங்கள் ஒதுக்க வேண்டியதில்லை.
மரத்துக்குன்னு தனியாக நம்ம ஒதுக்க தேவையில்லை வயலிங்க. ஆனால் இந்த இடங்க நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியத்தில் பெரியமல்லி கிராமம்.
ஆமாங்க
இங்கே ஆண்டுக்கு எவ்வளோ மழை பொழியுது அப்படிங்கிறது உங்கள் டேட்டா பேஸ் இருக்குதா? இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமக்கல்லில் இருக்க மாவட்டத்துக்கே ஒரு பொதுவாக டேட்டா பேஸ் வச்சுருப்பாங்க.
ஆமாங்க.
நம்மளோட இந்த ஏரியாவில் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுங்களா ஆண்டுக்கு?
அதாவது இப்போ நம்ம அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் எவ்வளோ மழை அப்படின்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர், 3 சதுர கிலோமீட்டர், 4 சதுர கிலோமீட்டருக்கு மாறுபடுங்க.
ஆமாங்க.
ஆனால் நம்ம பக்கத்தூரில் நம்ம ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி சின்னமல்லின்னு இருக்குங்க. அங்கே ஒருத்தர் ஒரு கடந்த 11 ஆண்டுகளாக வந்து இதை வந்து குறிச்சிட்டு வந்துட்டு இருக்காருங்க.
ஓகேங்க.
மழை எவ்வளோ வருஷம் வருடம் வருடம் பொழியுது அப்படிங்கிறத குறித்து டேட்டா எடுத்து வச்சிருக்காரு. அந்த தகவலை நம்ம வந்து பகிர்ந்துக்கலாங்க.
ஓ ரைட்டுங்க.
நீங்கள் கண்டிப்பாக அந்த நண்பரையும் சந்தித்து நீங்கள் இன்னும் மேற்கொண்டு தகவல் நிறைய கேட்கலாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 11 வருடங்களுக்கு வந்து வகுத்து 685 மில்லிமீட்டர் போட்டிருக்காங்க. ஸோ அப்படின்னா 68.5 சென்டிமீட்டர் வருதுங்க.
ஆ
அது பார்த்தீங்கன்னா நீங்கள் உழவு கணக்கு அப்படின்னு சொல்கிறோம்னா 2.5 சென்டிமீட்டர் நம்ம சொல்லுவோங்க ஒரு உழவு மலைன்னு.
ஆ ஓகேங்க.
ஸோ அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 26.9, ஒரு 27 உழவு மலை.
ஓகே.
ஸோ நம்ம 27 உழவு மலை அப்படின்னா எவ்வளோ பெரிய மலைங்க. ஸோ அவ்வளோ தண்ணியை வந்து நம்ம பூமிக்குள்ளே தேக்கி வைக்கிறோமா, நம்மளோட தோட்டத்துக்குள்ளேயே நம்மளோட வயலுக்குள்ளேயே அங்கங்கே
ஓ, அதாவது நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஒரு ஆண்டுக்கு 27 உழவு மழை இந்த நம்ம கிராமத்தில் பெய்யுதுங்க. ஒரு
பெய்யுதுங்க. ஸோ சரிங்களா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 68.5 மில்லிமீட்டரு, அது 68.5 சென்டிமீட்டரு, 26.9னா 27 உழவு மலை.
ஆ ம் ம் ஆ
சின்னமல்லி கிராமம் அவர் சுற்று வட்டார சொல்கிறார். இப்போ நம்ம ஊருக்கு அவருக்குன்னா ஒரு 3 உழவு மலை 4 உழவு மலை வேறுபடலாங்க.
முன்ன பின்ன எச்சாவும் இருக்குது, கம்மியாகவும் இருக்குது.
ஸோ எச்சா இருக்கலாம், கம்மியாக இருக்கலாங்க. இப்போ
ஆனால் ஒரு ஏக்கரானா 43,560 சதுரடிங்கண்ணா, அதில் ஒரு உழவு மலைனா எத்தனை ஆயிரம் லிட்டருங்கண்ணா பொழியும்?
ஆமாங்கண்ணா. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 43,560 சொல்கிறீங்க, 44,000 சதுரடி நம்ம தோராயமாக சொல்கிறதுங்கண்ணா. அதே ஒரு அளவு மலை அப்படின்னா ஒரு 2.5 சென்டிமீட்டர், அது அக்யூரேட்டாக சொன்னால் 2.54 சென்டிமீட்டர், 25.4ங்க.
ஆனால் எம்எம் லைனாங்கண்ணா?
அதான் பத்தால நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டருங்க.
ஆ சரிங்க.
2.54 சென்டிமீட்டருங்க, 25.4 மில்லிமீட்டர்
ஆ இஞ்சி கணக்குலைன்னா ஒரு இஞ்சிங்களா?
ஒரு இன்ச்சுங்க. ஒரு இன்ச்சு நம்ம 2.5 சென்டிமீட்டர் தோராயமாக சொல்கிறதுங்க.
ஆ சரிங்க, ஓகேங்கண்ணா.
ஸோ நீங்கள் அதுக்கு கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா 1,15,386.31 லிட்டர். அதாவது 1,15,381 லிட்டர் வந்து நீரை வந்து ஒரு அளவு மழை பெஞ்சால் சேகரிக்கலாங்க.
அப்பா.
இதுக்கு மேலே அதோட எடை எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 113.31 டன், அதாவது 113 டன்னுங்க.
ஆ ஆ ஒரு உழவு மலைக்கு எவ்வளோ இடம் இருக்கும்? இந்த வீடியோ பதிவில் நம்ம முக்கியமாக பார்க்க வந்ததுங்கன்னா மழைநீர் அறுவடை தான்.
ஆமாங்கண்ணா.
நீங்கள் விவசாயிகளுக்கு இப்போ கடைசியாக சொல்ல விரும்புகிறது மழை நீர் அறுவடையை என்னென்ன பண்ணி நம்ம அறுவடை செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லிடுங்கண்ணா.
ரொம்ப ஈஸியான விஷயம் அப்படின்னா வரப்பெடுக்கிறதுங்கண்ணா. வரப்பெடுத்து உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி 1 அடியோ 2 அடியோ 3 அடியோ அல்லது ஒரு 4 அடி உயரம் வரைக்கும் மெயினாக 45 டிகிரி சரிவாக அந்த வரப்பை மெயின்டைன் பண்ணுங்க. இதை மட்டும் நீங்கள் பராமரிச்சிங்கனாவே வரப்பு பிரதானமாக மரப்பயிர்கள் இது பண்ணுறதுக்கும் உங்களுக்கு வேணுங்கிற காய்கறி செடிகளோ மற்றதெல்லாம் போடுறதுக்காக நீங்கள் அதை பயன்படுத்திக்கிட்டு வயலை நீங்கள் வயலாகவே பயன்படுத்திக்கலாங்க. மானாவாரி வெள்ளாமை அப்படின்னா வெப்பாத்தி குழி மூலிமா நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம்.
வெப்பாத்தி குழி எந்த மாதத்துலேருந்து எத்தனை மாதத்துக்கு இருக்கணுங்கண்ணா?
வெப்பாத்தி குழி வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 6 மாதம் இருந்ததுன்னா சிறப்புங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ தை மாதம் எடுக்கிறீங்க, அது வந்து ஒரு புரட்டாசி வரைக்கும் இருந்ததுன்னா ஒரு 8 மாதம் காலம் வருங்க. அப்படி முடியலனா கூட ஒரு ஆடி மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாங்க. தை முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை நான் வந்து தை மாதம் நெல் அறுவடை பண்ணல, இல்லை வேறு ஏதோ ஒரு இது போட்டிருக்கிறேன், என்னென்ன 2 மாதம் ஆகும் அறுவடை பண்ணுறதுக்கு, பங்குனி ஆயிருதுன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்க. பங்குனி மாதம் நீங்கள் எடுத்துக்கலாம். பங்குனி மாதம் எடுத்துகிட்டு ஆடி மாதம் வரையும் வச்சுருங்க. குறைஞ்ச ஒரு 3 மாதமோ 6 மாதமோ எடுக்கிற குழியை வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்தளவுக்கு பூமி அவ்வளோ நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்லா உள்ளே வந்து வெப்பம் வந்து வெளியேறிக்கிட்டே இருக்கும். ஸோ நல்லா ஆடுறப்ப மழை பெய்கிற காலத்தில் வந்து நீங்கள் ஏகத்துக்கு மூடிட்டீங்க அப்படின்னா வயலில் நீங்கள் பெய்யக்கூடிய, நீங்கள் சொல்கிறீங்களா 4 மழை 5 மழை பெய்யக்கூடிய தண்ணியை வந்து அவ்வளோ ஈஸியாக அப்சர்வ் பண்ணுவாங்க.
நீ மழை பெய்யும் போது நீர். ஓ ரைட்டுங்க.
உங்களுக்கு அந்த இடத்துல மழை பெய்யறதுக்கான இதே இருக்காது, அத்தனை இதையும் வந்து உள்வாங்கியிருக்கும் பூமி.
ம் ம்.
நீங்கள் தனியாக அந்த குழி வந்து வெப்பத்தை ஆற்றுறதுக்காக தாங்க. உறிஞ்சு குழியாகவும் நீங்கள் செயல்படுறது வந்து தண்ணியை போய் அதில் விட்டு நம்ம உரி வைக்கிறதுக்கு இல்லைங்க.
ஓ ரைட்டுங்க.
வயலே முழுசாக ஏகத்துக்கும் உங்களுக்கு நீரை உறிஞ்சும் மழை காலத்தில். ஏன்னா இந்த காலம் நான் சொல்கிற காலகட்டங்கிறது வந்து ஏன் வெப்பாத்தி குழி எடுக்கிறோம்னா அந்த காலத்தில் தான் வந்து உங்களுக்கு மழை பொழிவு அதிகமாக இருக்காது.
ஓ ரைட்டுங்க. ம்.
நம்மளுக்கு மழைப்பொழிவான முக்கியமான காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை தான். ஸோ இந்த காலத்தில் நீங்கள் வெப்பாத்தி குழி மூடி தான் வச்சுருக்கணும்.
ஓ சரிங்க.
சொல்லப்போனால் அந்த டைம் மூடி வைக்கிறப்ப அந்த வெப்பாத்தி குழி இருக்கிற இடத்துல கொஞ்சம் மண் கூடுதலாக போட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட மேடாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா சுற்றி இருக்கிற தண்ணி வந்து அந்த குழியில் வந்து இறங்காமல் இருக்கும்.
ஓ சரிங்க சரிங்க.
ஏகத்துக்குமே உங்களுக்கு வயல் இதாக இருக்கும்.
உங்கள் மாதிரி இளைஞர்கள் வந்துங்கன்னா இன்று வந்து இந்த மாதிரி வெப்பாத்தி குழி இந்த மாதிரி வரப்பு போடுறதுக்கெல்லாம் வெகு பேர் விரும்புகிறாங்க. உங்களுடைய தோட்டத்துக்கு நேரில் இந்த வீடியோ பார்த்துட்டு வரலாங்களா எப்படி?
வரலாங்கண்ணா. நம்ம சனி ஞாயிறில் ஓய்வாக இருக்கும்போது அல்லது இதாக இருக்கும்போது நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்க வரலாங்கண்ணா. நமக்கு வேணுங்கிற உதவிகள் என்ன ஆலோசனையும் நம்ம வழங்கலாங்கண்ணா.
அண்ணா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் சொல்லிடுங்கண்ணா.
அண்ணா 94 86 222 322 இது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் நான் வந்து அவங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்கண்ணா. அதுக்கு மேலே தொடர்பு கொள்றதுனால இதுலேயே அவங்க இது பண்ணலாங்கண்ணா.
நம்மளுடைய தமிழர் வேளாண்மை முறையில் மழைநீரை எப்படி சிறப்பாக அறுவடை பண்ணலாம் அப்படிங்கிறது இவ்வளவு நேரம் நீங்கள் சிறப்பாக சொன்னதுக்கு எங்களுடைய verukku neer channel சார்பாக மிக்க நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்க.
அண்ணன் முருகேசன் அண்ணன் வந்துங்க நம்ம நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் எலச்சிபாளையம் ஒன்றியத்தில் சின்னமல்லி கிராமத்தில் பாளையங்கிற குக்கிராமத்தில் வாழ்கிறாரு. இவர் வந்துங்க இந்த ரெயின் கேஜ் இதுதான். இது வந்து நமது நாமக்கல் மாவட்டம் கேவிகேவிலிருந்து தந்திருக்கிறாங்க. இந்த ரெயின் கேஜ் மூலிமா மழை எவ்வளோ பொழியுது அப்படிங்கிறத டெய்லியும் அளவெடுத்து எழுதி வச்சிருக்கிறாரு. இவர் வந்து 11 வருஷமாக இதனுடைய அளவை எழுதி வச்சிருக்கிறாருங்க. இது தினமும் காலையில் 8 மணிக்கு எழுதுவீங்களாண்ணா?
8:30ங்க.
8:30க்கு எழுதிடுவாங்கண்ணா. அவருடைய இந்த டேட்டா பேஸ் வந்துங்க இந்த பகுதி விவசாயிகளுக்கு பேர் உதவியாக இருக்குது. என்னங்கண்ணா இது விவசாயிகள்லாம் வந்து கேட்பாங்களா எப்படிங்கண்ணா இதெல்லாம் வந்து உங்களுக்கு?
இது எல்லாமே இப்போ வந்து எஸ்எம்எஸ் அனுப்பிடுறதுங்க. இப்போ வாட்ஸ்அப் வசதி வந்ததுனால
நீங்கள் தினம் மழை பெஞ்சிற அன்னைக்கு எடுத்து அனுப்பிச்சிருவீங்க.
எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அப்புறம் நிறைய சிலர் இப்போ அந்த பால் சொசைட்டியில் சந்திக்கும் போதெல்லாம் அங்கே நிறையா கேட்பாங்க.
ஓ சரி சார். ஓ ரைட் ரைட்டுங்கண்ணா.
நிறைய வீட்டுக்கே வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டும் போவாங்க.
நேற்று தெரிஞ்சுக்கிட்டும் போவாங்கண்ணா.
தெரிஞ்சுக்கும் போவாங்க.
நீங்கள் இந்த புக்கிலிங்க 11 வருஷம் 12 வருஷம் அளவு இருக்குது. இதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை எழுதி வச்சதுக்காகங்க அண்ணனுக்கு வந்து நம்மளுடைய verukku neer channel சார்பாக ஒரு சின்ன அன்பளிப்புங்க. அண்ணா வாங்கிக்கோங்க.
ரொம்ப மகிழ்ச்சிங்க.
அண்ணா நினச்சிங்கண்ணா உங்களுடைய சேவை இந்த பகுதிக்கு பேர் உதவியாக இருக்குதுங்கண்ணா. மிக்க மகிழ்ச்சிங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷங்க.
இந்த மாதிரி உங்களுடைய தோட்டத்துலேயும் நீங்கள் ரெயின் கேஜ் வாங்கி வச்சியும் உங்களுடைய தோட்டத்தில் எவ்வளோ மழை பெய்யுதுங்கிறத நீங்கள் எப்பவும் எழுதி வச்சுட்டு வரலாங்க. இதனோட விலை பார்த்தீங்கன்னா அமேசான்லிங்க 2200 ரூபாயிலேருந்து 2500 ரூபாய்க்குள்ளார கிடைக்கிது.
இதனுடைய விட்டம் பார்த்தீங்கன்னா 159.6 mmங்க. 159.6 mm அந்த மாதிரி இருக்கிற நீங்கள் ரெயின் கேஜியை வாங்கி நீங்கள் உங்கள் தோட்டத்தில் வச்சிங்க. நீங்கள் தினமும் காலையில் 8 மணிக்கு மழை பெஞ்ச அன்னைக்கு மழையை வந்து இதில் ஊற்றி அளந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி அப்படி எழுதி வச்சுக்கிட்டால் மழை எப்போ வருஷத்தில் ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, அதே மாதிரி ஒரு மலைக்கும் இன்னொரு மலைக்கும் உள்ள தூரம், இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இதுக்கு பேர் ரெயின் கேஜி அப்படின்னு சொல்லி நீங்கள் நெட்டில் போட்டிங்கன்னாவே வந்துடுங்க. அதாவது ஒவ்வொரு பஞ்சாயத்துக்கும் நம்ம ஒரு இடத்துல இதை வச்சிட்டோம்னா இன்னும் தெளிவாக அந்தந்த ஏரியாவில் எவ்வளோ மழை பெய்யுதுங்கிறத நம்ம எழுதி வச்சுட்டே வந்தோம்னா ஒரு 10 வருஷத்துக்கு நம்ம ஆவரேஜ் மழை கணக்கு போட்டு நம்மளுடைய பயிருக்கு நம்ம திட்டம் போடலாம். என்ன பயிர் வைக்கலாம், எந்த பருவத்தில் வைக்கலாம், ஒவ்வொரு மழைக்கும் உள்ள இடைவெளி எவ்வளோ நாள் ஆகுது, தோராயமாக அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் துல்லியமாக நம்ம விவசாயம் பண்ணலாங்க. நீங்கள் அவசியம் ஒவ்வொரு கிராமத்துக்கும் இந்த மாதிரி ரெயின் கேஜ் வாங்கி வச்சு யாராச்சும் ஒரு விவசாயிங்க எழுதி வச்சுக்கிட்டு வாங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்குங்க. அண்ணன் பாருங்க எழுதி வச்சிருக்கிறாருங்க. விவசாயி அவர்கள் 2012 வாங்கியிருக்கிறாரு. 2013 458 mm மழைங்க. அடுத்து 2014 590, 2015 889, 2016 304, 2017 505ங்க, 2018 635ங்க, 2019 820ங்க, 2020 629, 2021 931 mmங்க, 2022 985.2 mm, 2023 791.4 mm, 2024 இப்போ நடந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ கடைசியாக மழை பெஞ்சது 5ஆம் தேதி 7வது மாதம் பெஞ்சிருக்குதுங்க. அதில் பாருங்கள் 17.5 mm பெஞ்சிருக்குது. இது அப்புறம் திரும்பவும் கூட்டி போடுவாருங்க. இந்த லாரியை நம்ம அதிகம் நம்ம சாலையில் பார்த்துருப்போம். இந்த லாரியிலிங்க நம்மளுடைய வயலில் 1 இன்ச்சு மழை பேஞ்சால் 25.4 mm அவ்வளோ மழை பேஞ்சினாங்க. இந்த லாரியில் 9.6 லாரி அளவுக்கு தண்ணி கிடைக்குங்க. அதாவது 10 லாரி தண்ணி அளவு நம்மளுடைய தோட்டத்துக்கு கிடைக்கும். இந்த லாரியினுடைய கெப்பாசிட்டி ஒரு லாரி 12,000 லிட்டருங்க. இதில் வந்து 9.6 லாரி அளவுக்கு கிடைக்குங்க. அதாவது 10 லாரி அளவு தண்ணி கிடைக்குங்க. 8000 லிட்டர் கெப்பாசிட்டிங்க இந்த டேங்கு. இந்த டேங்கில் 14.5 டேங்கு ஓரளவு மழை பொழிஞ்சால் ஒரு ஏக்கராவில் தண்ணி கிடைக்குங்க. அந்த அளவுக்கு தண்ணி ஓரளவு மழையில் கிடைக்கும் நம்மளுடைய நிலத்துக்கு. அண்ணன் வந்துங்க 11 வருஷமாக இதனுடைய மழை அளவை எழுதி வச்சுட்டு வராரு. ஒவ்வொரு ஆண்டும் இருக்கிற மழை அளவை பார்த்தோம்.
அதை எல்லாம் கூட்டி 11ஆல் வகுத்தாங்க. அதாவது ஒரு ஆண்டிற்கு 11 ஆண்டாக ஒரு ஆண்டிற்கு சராசரி மழையளவு எவ்வளோன்னா 685 mmங்க. 685 மில்லிமீட்டர் பேஞ்சிருக்குது. அதை வந்து உழவு மழையாக நம்ம கன்வெர்ட் பண்ணோம்னா 25.4ஆல் வகுக்கணும். 25.4 mm அப்படிங்கிறது ஒரு உழவு மழை கணக்கு. அதால் நீங்கள் மொத்த 11 வருஷத்து மழை அளவையும் வகுத்தால் 26.968 உழவு மழை கிடைக்குதுங்க. அதாவது 27 உழவு மழை கிடைக்குது. நமது பெரியமல்லி சின்னமல்லி வட்டாரத்தில் தோராயமாக பேஞ்சிருக்குதுங்க. நீங்கள் இந்த அளவில் கால்குலேஷன் பண்ணிங்கன்னாங்க லிட்டர் கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு ஒரு ஏக்கருக்கு நீங்கள் 27 உழவு மழை பெழிஞ்சால் 31,11,796 லிட்டரு தண்ணி கிடைக்குங்க. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 8525 லிட்ரு ஒரு நாளைக்கு ஒரு ஏக்கராவில் தண்ணி கிடைச்ச மாதிரி அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டியிருப்பீங்க, விவசாய நிலம் இல்லாதவங்க ஒரு 1200 சதுரடியில் வீட்டு நிலமோ அல்லது வீடோ கட்டியிருந்தீங்கனாலும் அதில் வர தண்ணி எவ்வளோனாங்க, ஒரு இன்ச்சு மழை பொழிந்தால் 3178.68 லிட்டரு தண்ணி கிடைக்குங்க. நீங்கள் டிவியில் எம்எம்மில் சொல்லுவாங்க, நீங்கள் அந்த அளவுக்கு கணக்கு போட்டுங்க. 25.4 mm பெஞ்சா 3178 லிட்டரு தண்ணி கிடைக்கும். அதாவது 1200 சதுரடி உள்ள ஒரு வீட்டு நிலத்தில் ஒரு ஏக்கராவில் ஒரு இன்ச்சு மழை பொழிந்தால் தண்ணியினுடைய வெயிட் எவ்வளோ இருக்கும்னா அந்த ஒரு ஏக்கரா பரப்பளவில் 113.31 டன்னுங்க. அதாவது 113 டன் வெயிட் இருக்குங்க. அந்த ஒரு ஏக்கரா பரப்பளவில் அவ்வளோ வெயிட் தண்ணி கிடைக்கும் ஒரு உழவு மழைக்கே. மேலும் இந்த வீடியோ பதிவிலைங்க நம்ம தண்ணியை வந்து அந்த மாதிரி மேடான பகுதியிலேருந்து பள்ளத்தை நோக்கி ஓடி வரும்போது வயலில் இருக்கிற அந்த தலைச்சத்து அந்த குப்பையெல்லாம் இருக்குங்க. பழைய வெள்ளாமையினுடைய அந்த தலையெல்லாம் உளுந்து கிடக்கும், காஞ்ச தலை, அது எல்லாம் சேர்ந்து அடிச்சிட்டு வந்துடும். அதுதான் நம்ம மண்ணினுடைய வளமே. அந்தனுடைய சத்து அதே இடத்துல இருக்கணும், அதுதான் இதனுடைய நோக்கம். அப்படியே பள்ளமாக இருந்தாலும் அந்த வயலினுடைய பள்ளப்பகுதியில்னாச்சும் தேங்கி இருக்கிற மாதிரி பண்ணணுங்க. அதையே விட்டுட்டு நம்ம வேறு வயலுக்கு போக வச்சோம்னா அதனோட பல விதைகளும் அடுத்த வயலுக்கு போகும், அங்கேயும் களை அதிகம் உற்பத்தி ஆகும். அதனால் நீங்கள் வரப்பை உயர்த்தி எந்த வயல் தண்ணியும் அடுத்த வயலுக்கு போகாத மாதிரி பார்த்துக்குங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கிராமத்துலேயும் மழையளவு கூடும் இறங்கும். நீங்கள் அந்த ஏரியாவில் இந்த மாதிரி மலைமானி ஒன்று வாங்கி வச்சிங்க, 2200லேருந்து 2500 வருது. இது ரெயின் கேஜ் அப்படின்னு சொல்லி நீங்கள் அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிங்கன்னா வருது. அதை வாங்கி வச்சு நீங்கள் மழையளவை எழுதி உங்கள் அக்கம் பக்கத்தாரிடம் சொல்லி விழிப்புணர்வை ஏற்படுத்தலாம். இவ்வளவு நேரம் மழை நீர் அறுவடை அப்படிங்கிற தலைப்பு கொண்ட இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா subscribe, bell button, like, comment செய்ய வேண்டுகிறோம். நன்றி.